முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் கோவை மாவட்ட மக்களுக்கு கடந்த நான்கரை ஆண்டுகளில் ஆயிரத்து நூற்று அறுபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் இருநூற்று நாற்பத்தி மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து ஆயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஐநூற்று நான்கு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ஆயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த நான்கரை ஆண்டுகளில் பதினைந்து முறை கோவைக்கு பயணம் மேற்கொண்டு ஏராளமான வளர்ச்சித் திட்டங்களை முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கோவை கொடிசியா வளாகத்தில் முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு எனும் மாநாட்டில் முப்பத்து நான்காயிரத்து எழுநூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் முதலீட்டில் எழுபத்து நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கிடும் வகையில் ஐம்பத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் தொழில்துறை சார்பில் கோவையில் டிஎன் ரைஸ் எனும் முதலீட்டாளர்கள் மாநாடு இன்று நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு பல்வேறு தொழில் நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுகிறார். இந்த மாநாட்டில் நாற்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் நூற்று ஐம்பத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தாகின்றன. இந்த ஒப்பந்தங்கள் மூலம் தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் பல்வேறு நடவடிக்கைகளின் காரணமாக கொங்கு மண்டலம் தமிழ்நாட்டின் பெருமைக்குரிய மாவட்டமாக வளர்ந்து மிளிர்கிறது.